இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டிலுள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களிடம் பேசுகிறார்.
நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும் என்று சொல்லுகிறார். நோவாவின் காலத்தில் என்ன நடந்தது? மக்கள் கடவுளுக்கு எதிராய் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நோவாவும் அவருடைய குடும்பமும் கடவுளுக்கு உண்மையாக நேர்மையான வாழ்க்கை வாழ்கிறார்கள். எனவே கடவுள் நோவாவை காப்பாற்ற விரும்பி அவரை ஒரு பேழை செய்யச் சொல்லி பெரும் வெள்ளத்திலிருந்து நோவாவை அவரோடு கூட இன்னும் பல உயிரினங்களை காப்பாற்றுகிறார். பெரும் வெள்ளத்திலிருந்து, அந்த பெரும் இயற்கை சீற்றத்திலிருந்து நோவாவும் அவருடைய குடும்பமும் அவரோடு கூட ஜோடியான பறவைகள், விலங்குகள் எல்லாம் காப்பாற்றப்படுகின்றன. அதே போல இந்த நற்செய்தியினுடைய இரண்டாம் பகுதியிலே இன்னொரு நிகழ்வை ஆண்டவர் இயேசு குறிப்பிட்டு பேசுகிறார். லோத்தும் ஆபிரகாமும் கானான் தேசத்திலே வசித்து வருகிறார்கள். பின்பு இருவருடைய பணியாளர்களுக்கும் இடையே சண்டை வரக்கூடிய சூழல் வருகிறது. எனவே ஆபிரகாம் லோத்திடம் நாம் பிரிந்து செல்வது நல்லது என்று சொல்லுகிற பொழுது இந்த லோத்து வளமான யோர்தான் பகுதியை தேர்ந்தெடுத்து நான் அங்கே செல்கிறேன் என்கிறார். அந்த வளமான பகுதிகளில் ஒன்றுதான் சோதோம். அந்த சோதோமில் லோத்து குடியேறுகிறார். அதன் பக்கத்திலே கொமோரா என்ற பகுதியும் இருக்கிறது. இந்த சோதோம் கொமோரா பகுதியிலே கடவுளுக்கு எதிரான காரியங்கள் அதிகமாய் இந்த நகரங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே கடவுள் நோவாவின் காலத்திலே வெள்ளத்தினால் தீயோர்களை கடவுள் அழித்தார். இங்கே நெருப்பு பொழிந்து அதன் வழியாக இந்த தீய காரியங்களை அழிக்க கடவுள் முன்வருகிறார். ஆனால் வானதூதர்களை அனுப்பி இந்த லோத்து கடவுளுக்கு உகந்தவனாய் இருந்ததனால் அவருடைய குடும்பத்தை காப்பாற்றும்படியாக இரண்டு வானதூதர்களை அனுப்பி நீங்கள் தப்பித்து மலைகளுக்குள் ஒளிந்து கொள்ளுங்கள் என்று இரண்டு வானதூதர்கள் வழியாக ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அதை கேட்டு மனமில்லாமல் இருந்தாலும் வானதூதர்கள் இந்த குடும்பத்தை ஊருக்கு வெளியே இழுத்து கொண்டு வந்து விட்டு விடுகிறார்கள். அப்பொழுது இந்த வானதூதர் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். நீங்கள் தப்பித்து ஓடிவிடுங்கள், ஆனால் திரும்பி பார்த்து விடக்கூடாது என்று. லோத்தும் அவருடைய இரண்டு மகள்களும் ஆண்டவருடைய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் லோத்தினுடைய மனைவி ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் திரும்பி பார்த்து விடுகிறார், தண்டனை பெறுகிறார். எப்படி ஆதாம் ஏவாள் அந்த நிகழ்விலே நாம் பார்க்கிறோமோ, அவர்கள் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தோட்டத்தை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டார்களோ, அதுபோல கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழாதவர்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு சான்று பகராதவர்கள் பாவம் செய்கிற பொழுது, தவறு செய்கிற பொழுது, கடவுளுக்கு எதிராய் செயல்படுகிற பொழுது கடவுள் தண்டிப்பார். இதை இந்த நிகழ்வின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு இந்த நாளிலே சொல்லிக் கொடுக்கிறார். நாம் உண்மையிலேயே கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழுகிறோம் என்று சொன்னால், நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் அவர் வழியாக பல உயிர்களையும் காப்பாற்றிய இறைவன் பெரும் சிக்கல்கள், தொல்லைகள் எல்லாவற்றிற்கும் மத்தியிலேயே இந்த குடும்பத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து காப்பாற்றிய இறைவன், அதே போல லோத்தை அவருடைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த அவருடைய மகள்களை காப்பாற்றிய இறைவன், நாமும் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையின்படி நடக்கிற பொழுது நம்மை காப்பாற்றுவார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கிற பொழுது நிச்சயமாக நமக்கு எது எப்பொழுது தேவையோ அதை அனைத்தையும் ஆண்டவர் கொடுத்து நம்மை பராமரித்து வழி நடத்தி வருவார். அவருடைய திட்டத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. நோவாவிடத்திலே இந்த இடத்தில் ஒரு பேழை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அங்கே இருந்தவர்களெல்லாம் அவரை ஏளனமாக பார்த்து சிரித்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவருடைய திட்டத்தை நோவா நம்பினார், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அதே போல லோத்தும் அவருடைய மகள்களும் வானதூதர்களின் வழியாக ஆண்டவர் கொடுத்த செய்தியை நம்பினார்கள், ஏற்றுக்கொண்டார்கள், அதற்கு கீழ்ப்படிந்தார்கள், காப்பாற்றப்பட்டு பெற்றார்கள். நாமும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்வோம். இதோ நம்முடைய கைகளிலே விவிலியம் இருக்கிறது. நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். இந்த ஆண்டவருடைய வார்த்தை தூய ஆவியானவரின் வழியாய் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இதை செய், இதை செய்யாதே என்றெல்லாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் தூய ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து நாம் நல்லதை செய்வோம், நேர்மையாக இருப்போம், கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருப்போம். எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் சிறப்பாக தாயின் கருவில் உருவாகும் முன்பே நம்மை அறிந்து வைத்திருக்கக்கூடிய இறைவன் நம்மை பாதுகாப்பார், நம்மை பராமரித்து நமக்கு தேவையான நன்மைகளை செய்து நம்மை வழி நடத்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நோவாவின் லோத்தின் தெய்வமே, எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய பிறந்த பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் நோவாவை போல, இந்த லோத்தையும் அவருடைய மகள்களையும் போல உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய திட்டத்தை புரிந்து கொண்டு உண்மைக்கு நேர்மைக்கு சான்று பகரும்படியாக எங்களை நீர் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே உம்முடைய வார்த்தையை நாங்கள் உதாசீனப்படுத்தி இருக்கிறோம், அதன் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உம்மிடம் தானே உள்ளன என்பதை பேதுருவை போல் நாங்கள் அறிக்கையிடவும் அதை வாழ்ந்து காட்டவும் எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்களை தொட்டு நோய்களிலிருந்து முழுமையாக குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகள், குடி நோய்களில் இருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். எங்கள் குடும்பத்திலே இருக்கக்கூடிய பிளவுபட்டு கிடக்கக்கூடிய எல்லா நிலைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கவும், ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யவும், குடும்பத்திலே ஒருவர் மற்றவரோடு சமாதானத்தோடு இருக்கும்படியே நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்விற்காய் ஜெபிக்கிறோம். திருமண வாழ்வை ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து கொடுப்பீராக. எத்தனையோ பிள்ளைகள் திருமண வரன்களுக்காக, வேலை வாய்ப்பிற்காக ஆண்டவரே இதோ இந்த நாளிலே குழந்தை செல்வத்திற்காக கூட ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், உடைய விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. எந்த இயற்கை பெரும் சீற்றங்களும் எங்களை நெருங்காதபடியாய் வல்லமையான ஆண்டவரே நீரே எங்களை அற்புதமாய் காப்பாற்றுவீராக, வழி நடத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய பேர் இரக்கத்தினால் இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு அமையட்டும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாக நீரே உம்முடைய திரு கரத்தினால் எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய மனக்கவலைகள், மனச்சோர்வுகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.